நம்ம நடேசன் அப்பா வாசல்லையே ஐயனார் போல காவல் இருந்து இந்த குடும்பத்தையே காவல் காத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த குடும்பத்தை சதி செய்யறதுக்காக வந்திருக்கிற இப்போ இந்த பல்லவனோட அம்மா கிட்ட இருந்தும் நம்ம ஐயனார் நடேசன் அப்பா தான் காப்பாற்றுவாரு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த பல்லவனோட அம்மா வாயை திறந்தாலே ஒரே பொய்யுங்க. இது வரைக்கும் ஏன் நீங்கள் நடேசன் அப்பாவை பிரிஞ்சிங்க அப்படின்னு நம்ம சோழனும் நிலாவும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டப்பையும் வர்றப்ப மாற்றி மாற்றி கேட்டப்ப கூட அவங்க பதிலே சொல்லலை. இப்போ கூட நீங்கள் அந்த வீட்டில் இத்தனை வருஷம் தனியாக தான் இருந்தீங்களா, உங்கள் கூட யாரும் இல்லையா அப்படின்னு நம்ம நிலா கேள்வி கேட்டப்ப கூட எனக்குன்னு யார் இருக்கா புள்ளையா, நான் அந்த வீட்டில் இத்தனை வருஷமும் தனியாதாப்பா இருந்தேன் அப்படின்னு மறுபடியும் புழுவி தள்ளுறாங்க அந்த பல்லவனோட அம்மா. நம்ம நடேசன் அப்பா இவளை ஃபஸ்ட்டு வெளியே தள்ளுங்க அப்படின்னு வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட குடிச்சிட்டு கூட வீட்டுக்குள்ளே வந்து இவ வீட்டில் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை தான், ஃபஸ்ட்டு வெளியே துரத்துங்க, இவளால் ரொம்ப கஷ்டப்பட போறீங்க அப்படின்னு எச்சரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. இப்போ நம்ம நடேசன் அப்பா இந்த குடும்பத்தை எப்படி இந்த வில்லி சதிகாரி கிட்ட இருந்து காப்பாற்ற போகிறாங்க, வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த வில்லி என்னென்ன சதி செய்ய போகிறாங்க வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இவளை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு நம்ம நடேசப்பா உள்ளே வர்றப்பே அவர் கோச்சிக்கிட்டு வெளியே போயிட்டாரு. இப்போ பல்லவா வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சேர்ந்து எல்லாரும் எப்பவும் போல் உட்காந்து சாப்பிட இப்போ நம்ம சேரன் அண்ணா சமைச்ச உணவை கொண்டு வந்திருக்காங்க. நீ தான் சமைப்பியாப்பா, ரொம்ப நல்லா சமைச்சிருக்கா அப்படின்னு பல்லவன் கூட உட்காந்துக்கிட்டு அவங்க அம்மா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம நடேசனப்பா ஃபுல் போதையில் வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு. இவளை எதுக்குடா கூப்பிட்டு நடு வீட்டில் உட்கார வச்சிருக்கீங்க, இவளை ஃபர்ஸ்ட் வெளியே தள்ளுங்கடா அப்படின்னு நடேசனப்பா கோவப்பட எல்லாரும் சேர்ந்து நீங்கள் எப்போ வெளியே தானே இருப்பீங்க, வெளியவே போங்க, இப்போ எதுக்கு அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு வராங்க. ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரி பல்லவனோட அம்மா பல்லவன் கையை பிடிச்சிக்கிட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு இருக்கா. பாண்டி நடேசன் அப்பாவை கூட்டிகிட்டு போய் வெளியே கட்டிலில் உட்கார வச்சிடுறாரு. இப்போ கூட நீங்கள் எதுக்கு கோச்சிக்கிட்டு போனீங்க, அவராக உங்களை வெளியே தள்ளினாரா, நீங்களா கோச்சிக்கிட்டு போயிட்டீங்களா அப்படின்னு நம்ம நிலா கேட்கும்போது கூட வாயவே திறக்கலை இந்த பல்லவனோட அம்மா. இப்போ நம்ம நிலா நடேசன் அப்பா கிட்ட வந்து தனியாக பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கு அவங்கள வெளியே துரத்துனீங்க, நீங்களா துரத்துனீங்களா இல்லை அவங்களா கோச்சிக்கிட்டு போனாங்களா, நீங்கள் அவங்கள கொன்னுட்டீங்கன்னு தான் ஊரெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அவங்க வந்ததுனால உங்கள் மேலே இருக்க பழியெல்லாம் போயிடுச்சு, நல்லது தானே நடந்திருக்கு, அமைதியாக இருங்க. பல்லவன் எத்தனை தடவை அம்மா அம்மான்னு கேட்டிருப்பான், இப்போ தான் அவன் சந்தோஷமாக இருக்கான், அவன் சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்னு நம்ம நிலா ஒன்றும் தெரியாத அப்பாவி மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடேசன் அப்பா அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்காரு.
அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் அண்ணா காய்கறி வாங்கிட்டு போக இந்த பல்லவனோட அம்மா தான் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிலா கிட்ட உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்க, நான் டீயே குடிச்சிக்கிறேம்மா, நான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இனிமேல் நான் போட்டுருவேம்மா, இந்த சமையக்கட்டு மட்டும்தானே எனக்கு உலகம், இங்கே நிற்காம இருக்க முடியாது அப்படின்னு அப்படியே புரிஞ்சு தள்ளுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் அண்ணா காய் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்க, நான் செஞ்சிருவேம்மா. அப்போ இந்த பொண்ணு சமைக்காதா அப்படின்னு நம்ம நிலாவை பார்த்து கேட்க, இந்த பொண்ணும் நல்லா சமைக்கும், இந்த வீட்டில் பசங்களும் எல்லாருமே நல்லா சமைப்போம்மா, நீங்கள் போங்க நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூட, இல்லைப்பா நானே இனிமேட்டு எல்லாருக்கும் செஞ்சிடறேன் அப்படின்னு எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்குறாங்க. பல்லவன் கிட்ட வந்து உனக்கு பால் வேணுமா, பால் எதுவும் கலந்து கொடுக்கணுமா அப்படின்னு ஸ்பெஷலாகவும் வந்து கேட்டுக்கிறாங்க. இப்போ பல்லவனை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்ததுக்கு இல்லாமல் எல்லாருக்கும் டிஃபனும் கட்டி கொடுக்குறாங்க. சேரனுக்கு பேஸ்கெட்டில், நம்ம நிலாவுக்கு, பல்லவாக்கு எல்லாருக்குமே கட்டி கொடுக்க, பல்லவா நீ வீட்டில் இருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவனுக்கு எக்ஸாம் இருக்குது, அவன் போகட்டும் அப்படின்னு நம்ம சேரன் சொல்ல, இப்போ பல்லவாவும் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எக்ஸாமுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். இப்போ பல்லவாவை பாண்டி கூட்டு போய் விட்டுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணும், நீங்களே என்னை இறக்கி விட்டுறீங்களா அப்படின்னு நம்ம சோழனை பார்க்க, இப்போ நம்ம சோழன் இதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்குது, நான் கூட்டிகிட்டு போகிறேங்க அப்படின்னு நம்ம நிலாவை கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா காரில் போகிறாங்க. நம்ம நிலா கிட்ட சேரன்னா சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே, தனியாக விட்டுட்டு போகலாமா அப்படின்னு கேட்க, ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேரும் தனியாக இருந்தால் தான் பேசி தீர்த்துக்குவாங்க, இருக்கட்டும்னே அப்போ தான் பிரச்சனை தீரும் அப்படின்னு நம்ம நிலா சொல்லி எல்லாரும் வீட்டிலேருந்து கிளம்புனதுக்கப்புறமும் கிளம்பி போகிறாங்க. இப்போ நடேசனப்பா வெளியே உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தராக வெளியே போனதுக்கப்புறம் நேராக வீட்டுக்குள்ளே போகிறாரு. ஏய் வெளியே வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட அந்த அம்மா வெளியே வந்து நிற்கிறாங்க. இந்த பல்லவனோட அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி அந்த புருஷன் கூட இருக்க முடியாமல் கடன் தொல்லை தாங்க முடியாமல் ஒளிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தட்டையும் எனக்கு என்ன புள்ளையா குட்டியா அந்த வீட்டில் தனியாக தான் இருக்கேன்னு பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்க. நடேசனப்பா சொன்ன மாதிரி வீட்டில் பிரச்சனையை தான் கிளப்ப போகிறாங்க. நடேசனப்பா கண்டிப்பாக இந்த குடும்பத்தை இந்த சதிகாரிகிட்ட இருந்து காப்பாற்றுவாங்க. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.